ஹலோ, நம்ம இப்போ பார்க்குறது Sohan Halwa எப்படி பண்ணுறது அப்படின்னா, பாருங்க, கடையில் வந்து ரொம்ப விலை ஜாஸ்தி. நான் இன்றைக்கி ஆற்றுலையே பண்ணலான்ட்டுன்னு பண்ணுறேன். நான் பாருங்க, கால் கப்பு மில்க் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன். இதோட கால் கப்பு மைதா, இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை ஒரு பக்கம் வச்சுடுங்க. இப்போது இந்த மாதிரி பேப்பர் கப்ஸ் எடுத்து வச்சுட்டுருக்கேன். இந்த பேப்பர் கப்ஸில் நம்ம வந்து நெய் வந்து அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா அதே ரவுண்ட் ஷேப் வரணுன்றதுனால இது பேப்பர் கப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் ஆற்றுல இருக்கிறது கூட யூஸ் பண்ணி பண்ணலாம். இதையும் ஓரமாக வச்சுடுங்க. இப்போ அடுத்து ஒரு கப்பு சர்க்கரை எடுத்துட்டுருக்கேன். அதுக்கு அதோட இந்த மாதிரி நட்ஸ் எல்லாம் எடுத்துட்டுருக்கேன். இந்த நட்ஸை நம்ம இந்த கீ வந்து தடவி வச்சுருக்க பேப்பர் கப் இருக்கு இல்லையா, இதில் வந்து பேக் சைடாக திருப்பி நாப்பில் போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து பார்க்குறப்போ பளிச்சுன்னு நல்லா தெரியும். நீங்கள் என்ன நட்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம், நம்மளோட விஷு தான். நான் வந்து கேஷ்யூ, பிஸ்தா, பாதாம் மூணும் போட்டுருக்கேன். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்துலேயும் பேப்பர் கப்பு கீ தடவின பேப்பர் இதில் போட்டுக்கோங்க. இப்போது இதெல்லாமும் ஒரு பக்கம் வச்சுருங்கோ. அடுப்பில் வாணலி வச்சு பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம பாருங்க, நான் கால் கப்பு நெய் எடுத்துட்டுருக்கேன். இந்த கால் கப்பு நெய்யோட ஒன் கப்பு சுகரை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதை வந்து மெல்ட்டு பண்ணிக்கலாம் நம்ம. அப்போ தான் வந்து ரொம்பவும் மெல்ட் பண்ண வேண்டாம், சும்மா லைட் கேரமலைஸ் ஆகணும், அந்த மாதிரி பண்ணிகிட்டா போதும். அதுக்கப்புறமா ரொம்பவும் கேரமலைஸ் ஆகிடுச்சுன்னா கசப்பு வந்துடும். அதனால் அதை பார்த்துக்கணும் நம்ம. லைட்டாக கேரமலைஸ் பண்ணிக்கணும்.
பாருங்கோ, சுகர் நல்லா இதாக எடுத்து தெரியாதா, கேரமலைஸ் ஆகிருக்கு உங்களுக்கு நல்லா. இந்த ஸ்டேஜில் நம்ம கலந்து வச்சுருக்கிற இந்த பால் பவுட்ரும் மில்க் பவுட்ரும் மைதாவையும் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கிறோம். ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் வந்து குக் பண்ணணும், இல்லாட்டி சீக்கிரமாக இதாகிடும். அதனால் லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. இது நல்லா அப்படியே கேண்டி மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த நெய்யெல்லாம் இப்போ இழுத்துட்ட நெய்யெல்லாம் குக்காகி மேலே வரும் தனியாக. அப்போ நல்லா இன்னும் குக்காக எடுத்து அப்படின்னு அர்த்தம். அதனால தான் நம்ம முன்னாடியே இந்த பேப்பர் கப்லெல்லாம் நம்ம இது போட்டு வச்சுருக்கோம், ஆல்ரெடி ரெடியாக வச்சுருக்கோம். போட்ட உடனே நம்ம வந்து கலந்த உடனே நம்ம போட்டுடணும், இல்லாட்டி இதாகிடும். கேண்டி மாதிரி சூப்பராக இருக்கும். பார்த்தீங்களா, இதுதான் நம்மளோட கன்சிஸ்டன்சி. இப்போது ரெடியாக எடுத்து நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை வந்து பேப்பர் கப்பில் விடலாம்.
இப்போ இதை வந்து செட் ஆகிறதுக்கு வைக்கலாம். இப்படியே இருக்குது, இது இப்படியே செட் ஆகிடும். இன்னும் சீக்கிரமாக செட் ஆகணும் அப்படின்னா ஃப்ரீசரில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சேன்னா போதும், செட் ஆகிடும். இதெல்லாமும் நம்ம வந்து வேறு இதில் மாற்றிக்கலாம். பாருங்கோ, நம்மளோட Sohan Halwa ரெடி ஆகிடுத்து. நான் இந்த மாதிரி இதுலேயும் ஒன்று போட்டு வச்சுருக்கேன், ஒன்று எடுத்தும் பார்த்துட்டேன். பாருங்கோ, வெறுமனே இப்போ இந்த இதை வந்து கட் பண்ணி நம்ம வந்து நல்லா செட் ஆகிருக்கு. நான் ஃப்ரீசர்லலாம் வைக்கலை, ஒரு பத்து நிமிஷம் வெளியில் வச்சேன், அவ்வளோதான். இந்த மாதிரி சூப்பராக வந்துடுது பார்த்தீங்களா? இங்க பாருங்க, அவ்வளோதான். இப்போ இதுவும் வரும், இது அப்படியே வந்துடுது. இந்த நம்ம எதில் வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் கடையில் இந்த ஷேப்புக்கோசரம் அவள் வந்து இந்த இதில் போடுறா இல்லையா, நம்மளும் அந்த ஷேப்புக்கோசரம் பண்ணி பார்க்கணுன்றதுக்கோசரம் தான் இதில் போட்டேன். இது ரொம்ப திக்காக போட்டேன். இந்த திக்னஸ்ஸே போதுமானது ஆக்சுவலி, இதுவே ஜாஸ்தி. நம்ம ஆற்றுக்கு தானே, அதனால தான் என்ன இதே மாதிரி மற்றதெல்லாமும் நீங்கள் எடுத்துருங்க. இது வந்து கடையில் ரியலி ரொம்ப விலை ஜாஸ்தி. எனக்கு வந்து இது
இஷ்டம் எனக்கு. நீங்களும் உங்கள் ஆற்றுல ட்ரை பண்ணி பாருங்கோ, எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கோ. ஈஸியாக வந்து ஆற்றுலேயே பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா க்ரன்ச்சியாக அப்படியே கடக் கடக்குன்னு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கம்மி காஸ்ட்டில் இன்க்ரீடியன்ஸும் ரெண்டு மூணு தான் பண்ணி நம்ம ஆற்றுலையே பண்ணி சாப்பிட்லாம். ஈஸியாக பண்ணிடலாம் அஞ்சு பத்து நிமிஷத்தில். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் my video. Bye.